கேட்டா தெரியுமா?
ஆ இருந்து
உனக்கென்று மகன் இருந்து உன் மகனாகப்பட்டவன் ஒரு இடத்தில் மாண்டு விட்டான், நானும் வாழ்வது கிடையாது என்று எனக்கு சத்தியத்தை செய்து கொடு என்று கேட்டான்.
மாண்டு விட்டார். அதுக்கு நீ என்ன சொன்ன?
எனக்கென்று மகன் இருந்து என் மகனே மாண்டு விட்டாலும் இந்த உயிரை நான் போக்கிக் கொள்ள மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்துட்டோம் அம்மா. அப்புறம்தான் அவன் உயிர் போகாமல் அரண்மனைக்கு சென்றான்.
எங்க போனாலும் சத்தியம் தான் உங்களுக்கு.
இன்னும் அம்மா சத்தியத்தை செய்ய விட்டால் வாழ்கிறேன் என்று சொல்கிறாரு.
உங்க குல வம்சம் அப்படி.
ஆமா
சரி, ஏதோ ஒரு உயிரை காப்பாத்திட்ட.
சரி, அப்படின்னா புறப்படு.
சரி, நல்லதான் வாயா. யார் நீங்கள்?
நான் குருச்சேத்திர காவலாளி.
புறப்படு புறப்படு.
உன் மகனாகப்பட்டவன் மடிந்திருக்கிறான்.
என்ன மகன் மாண்டு விட்டானா?
மடிந்தான்.
குருச்சேத்திரம்.
ஆமாமா.
ஐயோ மகனே அபிமன்னா, ஐயோ
பாப்பா கொஞ்ச நாடு.
மாண்டாயோ என் மகனே, மகனே அபிமன்னா, நீ மடிந்தாயோ புவிதானிலே. செத்தாயோ என் மகனே, ஐயோ மகனே,
பூவரசே
மகனே நீ செத்ததியோ நீ சேத்தாயோ.
பூவரசு தாத்தா பாரு. புஷ்பா வந்து இங்கிக்கிட்டியா? ஆய போடு.
மாண்டாயா மகனே, இந்த தாயை விட்டு பிரிந்தாயடா என் கண்ணே.
ஆண்டவா, என்னவோ நம்ம அரண்மனை பக்கம் வர வர ஏதோ ஒரு அதாவது சாவு குரல் இல்லையா, அழுங்குரல் கேட்கிறது, சாவான மாதிரி என்ன இருக்கும்?
யாரும் கொல்ல ஏ யாரோ அப்படி இல்லையா?
மகாராஜா, மகாராஜா,
யாரோ சந்தோஷத்தில் சிரிக்கிறாங்க.
ஏய் மாமா,
மகாராஜா, உன் மகன் அபிமன்னன் மடிந்து விட்டான்.
யாரு?
யாரு?
அபிமன்னன் மடிந்துட்டாங்க.
என் மருகனா?
என் மகனா?
இவன் மகனா?
ஆமா.
அபிமன்னனா?
ஐயோ
அபிமன்னன் மகனே, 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 ஐயோ மகனே,
ஐயோ மருமகனே, ஐயோ மருமகனே,
பாலபாதாரி மாண்டாயோ, அபிமன்ன பாலா பாலபதரி மண்டாயோ
பாப்பா அந்த பையன் மாற்றி விடு.
பாலபதரி மாண்டாயோ. ஐயோ
ஆ.
அபிமன்ன பாலா பாலபதரி மாண்டாயோ. ஐயா சீரையன் தேகமெல்லாம் சித்தவது செய்கிறாதே. சீரையன் தேகமெல்லாம் சித்தவது செய்கிறாதே. அந்த தந்தையை விட்டு எப்படி பிரிந்தாயோ?
ஐயோ மருமகனே, இறந்துட்டியா சுவாமி?
மகனே, உயிர் எப்படி பிரிந்தது மகனே? அப்பாவை நினைத்து உயிர் விட்டாயா? இல்ல உன்னை பெற்ற தாயை நினைத்து உயிர் விட்டாயா?
மகனே, பெற்ற செல்வமே,
உன் மனைவிமார்களை நினைத்து உயிர் விட்டாயா மகனே? எப்படிப்பா உயிர் விட்டாய்?
அம்மா, இந்த கர்மத்தை தீர்க்க வேண்டும் என்றால் இந்த பிள்ளையை பெற்றவர்கள் இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு குழந்தை தான். இந்த அபிமன்னன் இருந்திருக்கிறான். அதனால இந்த கர்மத்தை தீர்ப்பதற்காக காசை கொடுத்து கர்மத்தை தீர்ப்பு.
ஐயோ மகனே,
பணத்துல
ஐயோ மகனே, ஐயோ
எல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொண்டாந்து போட்டு போங்கப்பா. தலையை சுத்தி போட்டு போங்க.
யார் யாரை நினைத்து நினைத்து உயிர் விட்டாய் மகனே?
எல்லாம் வாங்க.
அம்மா கேளுமா,
என் பொண்ணு மகனே அபிமன்னா, இந்த தாயின் முகத்தை பாருடா மகனே.
ஐயோ
மைக் எடுத்து கூட அந்த
உன்னை பெற்ற தாய் வந்திருக்கிறேன்டா. என்னை அம்மா என்று கூப்பிட மாட்டாயா கண்ணே?
ஐயோ மருமகனே, போய்க்கே சாமி. காசு இல்லாத நேரத்தில் சென்றிருக்கிறேனா எப்பா?
ஐயோ
ஒரு குடாய்க்கு
வீரனா வீரனுக்கு மகனா நான் பிறக்கவில்லையாப்பா. என் தந்தை என்ன கோழையா என்று உன் தாயிடத்தில் சொன்னாயா மகனே?
மகனே, எனக்கு கொச்சி மல்லி குடகு மல்லி, அட நான் பெற்ற என் மகனே, என் குடகுல குத்த மல்லி, என் குடகுல பூத்தது ஒரு குளத்துல பூத்திருந்தா உன் நண்பர்கள் பறிப்பாங்க, உனக்கு குரு பூஜை செய்வாங்களா? எனக்கு அஞ்சு மலை எனக்கு மல்லி, எனக்கு எங்கத்துல பூத்த மல்லி,
கானகத்தில் இருக்கும் போது புறப்படுங்கள், கைகள் எல்லாம் சோர்ந்து போகிறது, துண்டித்து கீழே போகும் போல் தெரிகிறது என்று சொன்னேன்.
ஆமா ஆமா,
ஒரு வார்த்தையாவது கேட்டீர்களா அம்மா?
நானும் சுறுசுறுப்பா தான் வந்தேன்.
ஐயோ மகனே,
அதுக்குள்ளே சாப்பாடு எனக்கு தெரியும்.
அம்மா சுபத்திரி, சுபத்திரி பாத்தியம்மா,
என்னங்க மகன் மாண்டானே சாமி.
வீர பிறக்கலமாக பிறந்த மகனை பார்த்தியா? கரங்களங்கடா மகனே,
உன் கரங்கள் எங்கடா நான் பெற்ற என் செல்வமே.
உன் காலங்கடா மகனே, உன் சிரமங்கடா மகனே.
உன் மனைவி வந்திருக்கிறாள் பாரடா கண்ணே. இப்பேற்பட்ட கர்ப்பவதியை விட்டு பிரிந்தாயடா.
என்னடா மனசு வந்து எங்களை பிரிந்து போவதற்கு என்னடா மனம் வந்து?
அம்மா எழுதுமா எழுது. ஆ உத்தரகுமார்த்தி எழுந்து வாமா.
அந்த ஆயா பண்ண முடியலையா?
இனி மாமா உத்தரகுமார்த்தி, நீ அம்மா வீட்டுக்கு போவ, நீ நம்ம வீட்டுக்கு போ.
ஏமாம்மா, இது யாரு மாமா உனக்கு?
என் மகன் மருமகன் மருமகன்.
என்னது உன் மருகன் தானே?
ஆமா
ஒரு கொஞ்சமாவது உனக்கு இயக்கம் என்பதில்லையே மாமா.
என்னப்பா அவ்வளவு நேரம்?
நாங்க எல்லாம் கண்ணீர் தார் தாரியா சிந்தி கவலைப்பட்டெழுகிறோம்.
ஆ
உன் பாட்டுக்கு என்னோ யாரோ செத்தானா யாரோ அழுந்தாங்களான்னு சொல்லிட்டு இப்படி நீ அதாவது வேதனை இல்லாம இருக்கிற உன் மனம் கல்லு நெஞ்சா மாமா உனக்கு.
இல்லப்பா, அழுந்தான்னா நீ கவனிக்கல, நீ அந்த பக்கமே இருந்திருக்க, நான் இந்த பக்கம் திரும்பி நடந்து.
இது யாரு உனக்கு? இது உன் மகள் தாலி இருப்பது உனக்கு நியாயமா மாமா?
இது மகதான். நியாயமா எனக்கு போய் நான் சந்தோஷம் சொல்லுவா?
தாலி இருப்பது நியாயமா?
தப்பு.
அவளை பார்த்து கூட உன் மனம் கல் நெஞ்சி கரங்களையா?
இறங்கும்பா, இறங்கும்பா.
கல்லு கூட கரங்கும் மாமா, உன் மனசு கரங்கவில்லை மாமா, இலங்கவில்லை.
ஆமா, அழாதம்மா, அழாத. இந்த நேரத்துல நீ துயரத்துல இருக்கும்போது இந்த ஆறு மாசம் கர்ப்பிணியா இருக்கிறமா, நீ இங்க இருக்கக்கூடாது. நீ தாய் வீட்டுக்கு போ, நீ அம்மா வீட்டுக்கு போ.
அவ யார் வீட்டுக்கு போகணும்?
அது எங்க வீட்டுக்கு போப்பா?
அசுவோ விளாடராஜனுடைய குமார்த்தி, உத்தரை குமார்த்தி சுபத்திரி அம்மா கிட்டே இருக்கிறியம்மா.
ஆ போம்மா, நீ போ. ஆமா, உத்தரகுமார்த்தி, நீ அவங்க அம்மா வீட்டுக்கு போ.
அங்கே இருக்கிறப்பா.
நான் அவன் ஜான் பரங்களை தனியா அஞ்சிட்டு போறான்.
ஆ
இல்ல நீ அம்மா கூட போ. இது யாரு உனக்கு?
எனக்கு அம்மா மாதிரி.
அம்மா மாதிரிதான்.
அம்மா மாதிரி கிடையாது, உனக்கு மருமகளா ஏற்றுக்கொடு மகள் தானே நீ.
அம்மா மகளே தான்.
மகள் பெற்றால் மட்டும் மகள் கிடையாது ஒரு பெண்களுக்கு. அதாவது மருமகளா வரக்கூடியவர் தான் மாட்டாவுடைய அரண்மனையிலே பிறப்பதற்காக மாட்டானதுக்காக நினைத்து மருமகள் நம்ம வீட்டுக்கு வந்த நமக்கு மகள்.
ஆமா ஆமா.
சுபத்திரை, இவள் அழைத்து செல்லுமா? மற்றதை இதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறார் தெரியுமா? மகனைய தூக்கி பாடைக்கு போகுவான்.
வேண்டாம்.
அடாடா மந்திரி,
ஐயா
என் மகனை கொண்டவன் யாரு? என் மகனை கொண்டவன் யாரு? யாரு? விட்டுவா யாரு? என் மகனை கொண்டவன் யாரு? சிந்தி நாட்டு.
சைந்த மகாராஜா.
சைந்தவன் கழுத்தறுத்தானா?
ஆமா ஆமாங்க.
நான் செய்ததா?